தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்களுக்குள்ளாய் இணைந்திருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு செயல்படுகிறவரே, உம்மை துதிக்கிறோம். அன்பிலே, ஆற்றலிலே, வல்லமையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்குகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கட்டி எழுப்புகிறவரே, பாதுகாக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பிலே, இரக்கத்திலே, வல்லமையிலே வேரூன்ற செய்தீரே, நன்றி அப்பா. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தால் எங்கள் வாழ்வை நிரப்புவீராக. புதிய கிருபையால் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் புதிய பலமடைவோமாக, திடமடைவோமாக, ஆற்றல் பெறுவோமாக. உண்மையான திராட்சை செடியாய் உம்மோடு இணைந்திருக்கிற பாக்கியத்தோடு வாழ வளர எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியுங்க. எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதியுங்க. எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை ஆசிர்வதியுங்க. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே உம்முடைய அன்பின் ஆற்றலை, ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை நிலைப்படுத்துகிற தெய்வம் அப்பா, இந்த நாள் முழுவதும் எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய அன்பை வெளிப்படுத்துவீராக. மன நிறைவோடு, மன ஆற்றலோடு, மன திடத்தோடு வாழ்வு நடத்துகிறவர்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் மாறுவோமாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய், இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காய், திட்டங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.